என்னது கொட்டாங்குச்சி வச்சு கிலோ கணக்கில் கூட காய் கட் பண்ணலாமா? அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நம்ம துணியெல்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி அட்டை டப்பாவில் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற அட்டை டப்பாவை தூக்கி போடாமல் இப்படி கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் மார்க்கெட்டில் காசு செலவு பண்ணி வாங்குகிற ஒரு organizer உங்க. இதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த துணி டப்பாவில் பயன்படுத்தி செய்ய போகிறோம். இது ரொம்பவே நம்ம வீட்டில் துணி அடுக்கி வைக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பீரோவில் அப்படி இல்லைன்னா ஷெல்ஃபில் இந்த மாதிரி துணி அடுக்கி வச்சுருப்பீங்க. என்னதான் நம்ம அடுக்கி வச்சாலும் குழந்தைங்களோ ஹஸ்பண்டோ துணி எடுக்கும்போது அந்த துணியெல்லாம் கழைஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லை, சமயத்தில் நம்ம ஒரு துணி எடுக்கும்போது எல்லா துணியும் கீழே விழுந்து கழைஞ்சு போயிடுங்க. இந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த துணி அடுக்கி வைக்கிற இந்த கேப்குள்ளே இந்த மாதிரி இந்த அட்டை டப்பாவை உள்ளே வச்சு விட்டுருங்க. இது இந்த துணிகளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம அடியிலேருந்து நடுவுலேருந்து எப்படி துணியை உருவி எடுத்தாலும் அந்த துணிகள் கீழே விழுகாதுங்க. இது நல்லாவே ஒரு கிரிப்பான ஒரு சப்போர்ட் கொடுக்கும். இந்த மாதிரி அட்டை டப்பாவை தூக்கி போடாமல் துணிகளுக்கு இடையில இது போல் வச்சு பாருங்கள். இதனால பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்மள துணிகளும் ரொம்ப ஈஸியாக களையாதுங்க. இது நீங்கள் organizer னு மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா காசு செலவு பண்ணி வாங்குறதா இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடுற அட்டையில் இப்படி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. அடுத்த டிப்புக்கு நான் பேனா எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கலர் கலராக பேனா வச்சுருப்போம், விதவிதமாக பேனா வச்சுருப்போம். ஆனால் ஒரு அவசரத்துக்கு ஏதாவது எழுதலாம் அப்படின்னு நினைக்கும் போது பேனா கையில் கிடைக்கவே கிடைக்காது. இந்த பேனாவை ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெட்டல் வளையலில் உங்ககிட்ட இருக்கிற எல்லா பேனாவையும் மாட்டி விட்டுருங்க. பேனாவோட மூடியை அதோட அந்த காம்பு மாதிரி இருக்க பகுதியை வளைச்சி உள்ளே விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக மாட்டிக்கும். இந்த வளையலை ஒரு ஆணியில் மாட்டி விட்டோம்னா எல்லா பேனாவும் ஒரே இடத்துல இருக்கும். நம்ம கண்ணில் படுற மாதிரி இதை மாட்டி வச்சிட்டோன்னா அடிக்கடி இதை தேடணுங்கிற அவசியம் இருக்காது. அடுத்தது ஒரு பவுலில் இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியோட மேல் பகுதியில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முகத்துக்கு பூசுகிற எந்த பிராண்ட் பவுடர்னாலும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு சுத்தமான துணியை இந்த தண்ணியில் நல்லா முக்கி எடுத்துருங்க. இந்த தண்ணியை நல்லா முக்கி எடுத்ததுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த துணியை பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி க்ளீனிங் வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். பவுடரை நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிற அடுப்பு, அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற டைல் ஏரியா, இதிலலாம் நிறைய எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். இது எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நம்ம டிஷ்வாஷ் லிக்விடோ இல்லை சோப் லிக்விடோ பயன்படுத்துகிறோன்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய தண்ணி செலவு பண்ணுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி பவுடரை தண்ணியில் கலந்துட்டு தொடச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தொடச்சிடலாம். தண்ணி செலவும் நமக்கு அதிகமாக தேவைப்படாதுங்க. நம்ம இந்த மாதிரி அந்த துணியை வச்சு தொடச்சாலே போதும்.
எவ்வளோ அழுக்காக இருந்தாலும், எவ்வளோ விடாப்பிடியான குழம்பு கரையாக இருக்கலாம், எண்ணெய் கரையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை துடைக்கும் போது ரொம்ப ஈஸியாக போயிடும். அது மட்டும் இல்லை, நம்மளோட கேஸ் ஸ்டவ்க்கு நல்ல ஒரு பளபளன்னு ஷைனையும் கொடுக்குங்க. இதனால நம்ம கிச்சனே பார்க்குறதுக்கு க்ளீனாகவும் அது மட்டும் இல்லை வாசனையாகவும் இருக்கும். நம்ம கிச்சன் நல்லா நறுமணத்தோடு இருக்கும்போது கிச்சனில் கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நைட் டைமில் எப்போனாலும் செஞ்சு வச்சுருங்க. அது மட்டும் இல்லை, சில நேரம் நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்வோட அந்த மேலே இருக்கிற ஸ்டாண்ட்லேயும் நமக்கு ஒரு விதமான பிசு பிசுப்பு இருக்கும். அதுலேயும் குழம்பு கரையெல்லாம் பட்டதுன்னா சிங்கில் போட்டு கழுவி எடுக்கிறதா இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பவுடர் தண்ணி பயன்படுத்தி நீங்கள் தொடச்சாலே அதில் இருக்க எண்ணெய் பிசு பிசுப்பு, குழம்பு கரை எல்லாமே போயிடுங்க. டக்குன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வாசனையாகவும் தண்ணி செலவு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பவுடர் ஐடியா ஒரு பெஸ்ட் ஐடியாங்க. இப்போ இந்த பவுடர் தண்ணியில் ரெண்டு மூணு போல் டிஷ்யூ பேப்பரை மொத்தமாக இந்த மாதிரி நனைச்சி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடியெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணலாம். பொதுவாக பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடியில் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை புள்ளியாக இருக்குங்க. இதை நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாவை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்தாலே போதும், கண்ணாடி நமக்கு நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் காய்கறிலாம் கட் பண்ணுறோன்னா இந்த மாதிரி கட் பண்ணுவோம். சில பேர் கையில் வச்சு கூட கட் பண்ணுவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு காய் கட் பண்ணுற போர்டில் கட் பண்ணி எடுப்போம். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு காய் கட் பண்ணும் போதெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குதுன்னா இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் காய் கட் பண்ணும்போது கையை தெரியாமல் கட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நகத்தையாவது தெரியாமல் கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரிலாம் ஆகாமல் காய் கட் பண்ணும்போது நம்ம விரலுக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் காய் கட் பண்ணுறதுக்கு இந்த கொட்டாங்குச்சியை பயன்படுத்தி கட் பண்ணலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த கொட்டாங்குச்சியோட மேலே இருக்க தேங்காய் நார் எல்லாத்தையும் உருவி எடுத்துருங்க. இப்போ இந்த கொட்டாங்குச்சிக்கு மேலே ஒரு நூலை இந்த மாதிரி வச்சு கட்டிக்கோங்க. நூல் நல்லா தடிமனாக இருக்க மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ இந்த நூலை கட்டுனதுக்கப்புறம் நூலை இந்த கொட்டாங்குச்சியோட எல்லா பகுதியிலையும் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்துட்டு
ஏற்கனவே நம்ம போட்டிருக்க அந்த முதல் முடிச்சோட அந்த நூலோட இந்த நூலையும் சேர்த்து நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இந்த நூலோட கேப்புக்குள்ளே நம்மளோட மூணு விரலையும் இந்த மாதிரி நுழைச்சி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ இதை நீங்கள் எந்த காய் கட் பண்ண போகிறீங்களோ அந்த காயில் இந்த கொட்டாங்குச்சியை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் காய் கட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு பயம் இருக்காது, நம்ம விரல் கட்டாகவும் செய்யாது. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இல்லை கத்தியில் அடிக்கடி இந்த மாதிரி வெட்டு வாங்கிறீங்கன்னா கண்டிப்பாக கொட்டாங்குச்சியை இந்த மாதிரி ஒரு ஹோல்டராக பயன்படுத்தி காய் கட் பண்ணலாம்.
இதனால நம்மளோட விரலில் எந்த வித பிரச்சனையும் வராது. கிலோ கணக்கில் காய் இருந்தாலும் கொட்டாங்குச்சி இருந்தால் ரொம்ப ஈஸியாக நம்ம கட் பண்ணலாம். இது நம்ம விரல்களுக்கு நல்ல ஒரு ப்ரொடெக்டராக வேலை செய்யும். கண்டிப்பாக நீங்கள் இதை கட் பண்ணி பாருங்கள். சில நேரம் நம்ம மெலிசு மெலிசாக காய் கட் பண்ணும்போதெல்லாம் பயந்து பயந்து கட் பண்ணுவோம். அப்படிலாம் செய்ய தேவையில்லை. கொட்டாங்குச்சியை இந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் காயை எவ்வளோ மெலிசானாலும் கட் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு அரிசி களைஞ்ச தண்ணியை நான் இப்போ எடுத்துக்க போகிறேன். சாப்பாடு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வைப்போம். அப்படி இருக்கிற தண்ணி நான் எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இந்த தண்ணி பயன்படுத்தி ஒரு சூப்பரான ரெசிபி தான் இப்போது நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப குயிக்கான ஒரு ரெசிபி. சில நேரம் நம்ம வீட்டில் நமக்கு உடம்பு முடியலன்னா டக்குன்னு ஏதாவது குழம்பு செய்யணும்னு தோணும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி ரெசிபி பண்ணலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி இல்லாதவாறு நல்லா அலசி நம்ம எடுத்துக்கலாம். அலசி எடுத்த இந்த பருப்பை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை லேசாக நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு ஒன்று ரெண்டாக உடஞ்சிருக்கும். அடுத்தது இது கூட கொஞ்சமாக புளியை சேர்த்துக்கலாம். புளி நம்மளோட ஆள்காட்டி விரல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த புளியை நல்லா சுத்தமாக எடுத்துக்கோங்க. புளியில் நார் எதுவும் இருக்கக்கூடாது. அந்த புளியை குட்டி குட்டியாக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். இது கூட நாலு அஞ்சு போல் பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச அரிசி களைஞ்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறலாம். மிக்சியில் இருக்க பருப்பையும் கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அலசி விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்புத்தூள் இல்லை அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்புமே இப்போயே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்க. இந்த இதில் நம்ம சேர்த்துருக்க இந்த பருப்பு, இந்த புளி, தக்காளி இது எல்லாம் நல்லா மசாலா வாடை இல்லாமல் கொதிச்சு வரும். அது வரை இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மூணு நாலு வாட்டி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட நம்ம இன்னும் ரெண்டு பொருட்கள் சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறது ஜீரகத்தூள். ஜீரகமாக நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகு ஜீரகம் நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதை சிம்மில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்க போகிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே இது நல்லா கொதிச்சு பச்சை வாடையெல்லாம் போய் இருக்குங்க. இதில் நம்ம மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு லேசாக இந்த மாதிரி நொர கொட்டி வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த பருப்பு ரசத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு மூணு வரமிளகா, ஒரு ஆறு ஏழு போல் பூண்டை நல்லா நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இறக்குனீங்கன்னா போதுங்க. இந்த தாளிப்பை அப்படியே அந்த எடுத்து வச்சிருக்கிற அந்த பருப்பு ரசத்தில் சேர்த்தோன்னா
அஞ்சே நிமிஷத்தில் பருப்பு ரசம் ரெடிங்க. டக்குன்னு ரசம் வைக்கணும், அதுவும் பருப்பு ரசம் வைக்கணும்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.